mithuna rasi அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலன்களை அளிக்க போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக mithuna rasi அன்பர்களுக்கு வரக்கூடிய மே மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பகவானது பெயர்ச்சி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ உங்களுடைய ஜென்மத்தில் குரு வந்து நிற்கிறார். கடந்த காலகட்டங்களில் விரய குருவா இருந்தார். இவர் விரய குருவா இருந்ததும் போதும் நீங்கப்பட்ட விரயங்களும் மன உளைச்சல்களும் கிடைக்க வேண்டிய நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் நிறைய பேருக்கு இடமாற்றங்கள், சில விஷயங்கள் எல்லாம் நெருங்கி வந்து ஜஸ்ட் அதாவது அவ்வளவுதான் முடிஞ்சது, ஓகே ரூட் கிளியர் நினைக்கிற நேரத்துல பார்த்தா அப்படியே டிராப் ஆகி இதனால இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலைமை. நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்துக்கிட்டே போன சூழ்நிலை. ஏன்னா mithuna rasi அன்பர்களுக்கு என்னைக்கு உங்களுக்கு கண்டகச்சனி வந்ததோ கிட்டத்தட்ட கடந்த ஏழு எட்டு வருஷமாவே உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். இந்த ஏழு வருஷமா இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகள் நாளுக்கு நாள் பார்த்தா சாதாரணமா ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் ஐயாயிரம் பத்தாயிரத்துல ஆரம்பிச்சு ஐம்பதாயிரத்துல இருந்தது இன்னைக்கு பல லட்சங்கள் கடன். ஒரு இடத்துல வாங்கின கடனுக்கு நியாய தர்மமா நடந்துக்கணுன்றதுக்காக இன்னொரு இடத்துல கடனை வாங்கி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு எல்லாமே நாணய நம்பிக்கையா இருக்கணுன்றதுக்காக நாளுக்கு நாள் எப்படி அதிகமாகி இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனைகள் சூழ்ந்து நிற்குது, இதை விட்டு எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியாம தவிக்கக்கூடிய உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் குரு பகவானை மட்டும் நான் உங்களுக்கு டார்கெட் பண்ணி இதை சொல்ல விரும்பல. ஏன் சொல்ல வரேன்னா, குரு பகவான் ஒரு பக்கம் ஜென்மத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இனம் புரியாத பயத்தை கொடுப்பாரு, மன உளைச்சல் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய சில வேலைகளை செய்யலாமா வேண்டாவா, செய்யலாமா வேண்டாவானே அதை மிஸ் பண்ணக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உருவாகும். அப்போ நீங்க போல்டா இறங்கி செயல்படுறதுக்கு சில கிரகங்களுடைய பலம் வேணும். அப்போ இந்த நேரத்துல உங்களுக்கு பத்தாம் வீட்டுல சனி பகவான் இருக்கார் ஒண்ணு. அடுத்தது உங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி, ஒன்பதாம் வீட்டுக்கு ராகு வந்துருவார். பட் கேது பகவான் மூன்றாம் வீட்டுக்கு வரப்போறார். வெற்றிக்குரிய இடம், ஞானம், அறிவாற்றல், அட்வான்டேஜா திங்க் பண்ணக்கூடிய எல்லா வித ஒரு நல்ல விஷயங்களும் பின்னாடி நடக்கிறத முன்கூட்டியே உங்களுக்கு யூகிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தரக்கூடிய அளவுக்கு இந்த கேது ஞானகாரகன் இவர் உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டுகளையும் சகாயங்களையும் உருவாக்க போறார். அது மட்டுமல்ல, இந்த கிரகங்களுடைய சூட்சமங்கள் ஒன்றா ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இது பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு பலமான ரீதியில் இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி அடுத்த காணொலியில இன்னும் நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு, அதை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன்.
அப்போ இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இத்தனை நாளா பட்ட கஷ்டங்களும் மன வலி வேதனைகளும் சந்திச்ச ஏமாற்றங்களும், இவங்க தான் நமக்கு எல்லாம் நினைச்சவங்களே நம்மளை கைவிடக்கூடிய ஒரு நிலைமை எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு நம்பி எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு தொழிலை ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணி கடைசியில பார்த்தா ஆரம்பிக்கும் போது எல்லாரும் உங்களை சூழ்ந்து இதை செய் இதை செய்யுன்னு சொல்லி எல்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அது அப்படியே சரிவுகளை சந்திக்க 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 ஒவ்வொருத்தரும் உங்களை விட்டு விலகி போயிட்டு இருப்பாங்க. கடைசியில் இன்னைக்கு பெரும் கடனாளியை நீங்க நின்று நீங்க செஞ்சது ஒண்ணு, செய்ய வேண்டியது ஒண்ணு, கடைசியில எதையோ ஒண்ணு செஞ்சு இன்னைக்கு பெரிய லெவலில் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை. ஒரு தொழிலை ஆரம்பிச்சா அந்த தொழில் படிப்படியா உயர்ந்தா அதை விட ஒரு சந்தோஷம் வேற எதுவும் இல்லை. ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில் மூணு தொழிலாம் செஞ்சுட்டு இன்னைக்கு அதனால மன உளைச்சல் அடைஞ்சு தொழிலே வேண்டாம் நம்ம வேலைக்கு எங்கேயாவது போயிடலாம்ன்ற அளவுக்கு ஒரு மனவலி உருவானா அதை விட வேதனை என்ன இருக்கு. அப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்தவங்க மிதுனராசி அன்பர்கள். செய்யற வேலையவே இழந்து தவிச்சு ஏதோ ஒரு வேலை கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சா அங்கேயும் பிரச்சனையாகி அதை விட்டு இன்னைக்கு வெளியில வந்து அடுத்தது எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. அப்போ இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாது. அரசியல் துறையில இருக்கிறவங்களும் சரி, இன்னைக்கு வரைக்கும் உங்களால மத்தவங்க பலன் அடைஞ்சாங்க, ஆனா நீங்க பலன் அடையல. உங்களை கொண்டு மத்தவங்க மேல ஏறி போயிட்டு இருக்கிறாங்களே தவிர உங்களுடைய உழைப்பு, கடின உழைப்பு மத்தவங்களை வளர வைக்குது, நீங்க வளரல. இன்னைக்கு வரைக்கும் மிதுனராசி அன்பர்கள் பொதுப்படையாவே எடுத்துக்கிட்டா நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடம் வளருது. நீங்க யாரோட நட்பு வைக்கிறீங்களோ அவங்க ஹை லெவலுக்கு போயிடுறாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. குடும்ப ரீதியில பார்த்தா சம்பாதிக்கிற மாதிரி தெரியுது, வருது, பட் இங்க அதற்கு மேல தேவைப்படுது. இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. செலவாகுது, மருத்துவ செலவுகள், ஹாஸ்பிட்டல் செலவுகள், ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு, ஏதாவது ஒரு பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கு. பட் எதுலையுமே ஒரு ரிலாக்ஸேஷன் இல்லை. நம்மளுடைய குடும்பத்திற்கு இத்தனை வருஷம் பாடுபடுறோம், இவ்வளவு கஷ்டப்படுறோம், ஆனா நம்மளுடைய தேவைகள், ஒரு பூமி ஒரு மூணு சென்ட் அஞ்சு சென்ட் ஒரு ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும், அந்த வீட்டுல நம்ம ஃபேமிலியை குடி போகக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு அமையலையேன்ற ஒரு ஏக்கங்கள் எல்லாமே உங்க மனசுக்குள்ள இன்னைக்கு வரைக்கும் அது வந்து உறுத்தலாகவும் அதுவே ஒரு மன வேதனையாகவும் இருக்கு. இன்னும் உண்மையை சொல்லணும்னா மிதுனராசி என்பவர்கள் இருக்கிற பிரச்சனையை விட்டு இன்னைக்கு வெளியில வந்தா போதுன்ற அளவுக்கு ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறீங்க. கவலைகள் வேண்டாம். இந்த எல்லா மன உளைச்சலுக்கும் ஒரு தீர்வு தான் நான் சொன்ன இந்த guru peyarchi. இந்த குரு ஜென்மத்துல நின்னாலும் அவரது பார்வை விழக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்ன்றது உங்களுடைய ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், உங்களுடைய புத்திர பாக்கியம் சார்ந்த இடம். அப்போ இந்த இடம் உங்களுக்கு பலம் பெற போகுது. அப்போ புத்திர பாக்கியம் ரொம்ப நாள் இல்லைன்னு நினைச்சு தவிச்சவங்களுக்கு நீங்க எத்தனை நாளா போய் போய் கும்பிட்டீங்க இல்லையா, அந்த தெய்வ அனுகூலங்கள் எல்லாமே இந்த குரு பார்வையால் கோடி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த குரு பார்வை இந்த இடத்துல விழுறதுனால சுப விஷயங்களுக்குரிய வழி, நீங்க கும்பிட்ட அந்த தெய்வத்தினுடைய அந்த பக்தி, அதனுடைய பலன், அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், அந்த பார்வை எல்லாமே உங்களை வந்து அடைய போகுது. உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. அடுத்தது அதே ஐந்தாம் வீட்டில அந்த குரு பார்வை விழுறதுனால ரொம்ப நாளா பிள்ளைகளுடைய ஆரோக்கிய பாதிப்புகளும் அவங்களுடைய கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரப்போகுது. ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை திருமண வயதுல இருந்தவங்களுக்கு திருமண முயற்சி கை கூடலையே, வேலை சார்ந்த விஷயங்கள் அமையலையேன்ற நினைச்சு வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு அதற்குரிய வழி பிறக்க போகுது. உண்மையிலேயே சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்கள், நீங்க பெற்ற பிள்ளைகள் நல்லவங்க தான். கால சூழ்நிலை, தேவையில்லாத செயற்கை சிநேகிதங்கள் அவங்க வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை கடந்துட்டீங்க. இதிலிருந்து மீண்டு வெளியில வர முடியுமான்னு நினைச்ச உங்களுக்கு அதற்குரிய பாதை இந்த குரு பார்வையால் உங்களுக்கு கிடைக்க போகுது. செய்த திருமண வாழ்க்கையினால பாதிப்புகளை சந்திச்சுட்டாங்க, இது எப்படி சரி பண்ண முடியலையேன்னு நினைச்ச உங்களுக்கு அதற்குரிய ஒரு அருமையான வழியும் பிறக்க போகுது. மொத்தத்துல இந்த ஐந்தாம் இடம் பலம் பெறும் பொழுது உங்களுக்கு ஒரு பக்கம் பாக்கியம் கிடைக்கும், இன்னொரு பக்கம் புத்திர பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். குறிப்பா அந்த இடத்துல பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சரியாகிடும். பூர்வீக ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். பூர்வீக சொத்துக்கள் சரியாகி உங்களை வந்து அடையும். அப்போ இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட், குறிப்பது அதிர்ஷ்டத்திற்குரிய இடம். திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு உண்டு. அதிர்ஷ்டம்ன்றது லாட்டரி சீட் எடுத்து கிடைச்சிட்டா மட்டுமே அதிர்ஷ்டம் நினைக்க வேண்டாம், அதுவும் அதிர்ஷ்டம் தான். அதையும் தாண்டி நீங்க செய்யக்கூடிய வேலையில ப்ரமோஷன் கிடைச்சாலும் சரி, ரொம்ப நாளா தேடக்கூடிய கிடைக்கலையேன்ற நினைச்ச அந்த வேலை டக்குன்னு கிடைச்சி உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியா டக்கு டக்குன்னு ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போனால் அதை விட ஒரு அதிர்ஷ்டம் வேற எதுவுமே இல்லை. அந்த மாதிரி செய்யக்கூடிய தொழிலில் திடீர்னு ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். மொத்தத்துல மிதுன ராசி என்பர்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு காலம். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிங்க. அடுத்தது இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய ஏழாம் பாவத்துல விழுது. திருமணத்திற்குரிய இடம் அதுதான். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி சார்ந்த இடம் அதுதான். ரிஷபராசி அன்பர்களில் பிறந்த பெண்கள் வாழ்க்கையில பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்காக எந்த லெவலுக்கு இறங்கி வளைஞ்சு கொடுத்து அவங்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. குடும்பம் குடும்பம் குடும்பத்துக்காகவே வாழ்ந்தவங்க. நீங்க சாப்பிட்ற சாப்பாடு கூட முழுசா ஒரு நாளைக்கு காலையில பத்து மணிக்கு கூட சாப்பிட்றீங்களோ இல்லையோ, பதினொன்னு பன்னெண்டு ஒன்னெல்லாம் ஆயிடும். அந்த லெவலுக்கு குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு தான் நீங்க ஒண்ணு செய்வீங்க. அப்படி எல்லா விதத்திலையும் பாடுபட்டு கஷ்டப்பட்டு அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த உங்களுக்கு திருமண வாழ்க்கையில இனம் புரியாத மன வலி வேதனைகளை சந்திச்சு இன்னைக்கு லைஃபே பிரேக் ஆயிடுமோன்ற அளவுக்கு குழப்பங்களை சார்ந்து இருக்கக்கூடிய உங்களுக்கு கவலைகள் வேண்டாம்.
இன்னைக்கு ஒன் மேன் ஆர்மி மாதிரி உங்க சுய பலத்தோட எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதற்குரிய ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்க போகுது. வாழ்க்கையில சில மாற்றங்கள் கிடைக்க போகுது. குறிப்பா ரிஷபராசி அன்பர்கள் திருமண முயற்சி எடுத்து தடப்பட்டு போச்சுங்க. எவ்வளவோ முயற்சி எடுத்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கு, என்னன்னே தெரியல நினைச்சு குடும்பத்துல குழப்பத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த முறை உங்களுக்கு அந்த திருமணம் டைரக்டா நூத்தி எண்பது டிகிரியில குரு பார்வை இந்த இடத்துல விழுது. அதனால உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுலயும் குறிப்பா சொல்லணும்னா கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மனம் மாறி ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. குறிப்பா ஒரே வீட்டுல பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு மூன்றாவது நபர்களால உங்களுக்கு சங்கடங்கள், பேசாத அளவுக்கு குடும்பத்துல ஒரு ஒற்றுமை இல்லை, அமைதி இல்லாத அளவுக்கு ஒண்ணு போனா ஒண்ணு போனா என்னன்னே தெரியல, ஏன் இப்படி இருக்குன்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சல் இருக்கிறீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்க போகுது. அடுத்தது குரு பார்வை விழக்கூடிய இடம் ஒன்பதாம் வீட்டில விழுது. இந்த ஒன்பதாம் வீட்டில குரு பார்வை விழுந்தால் பாக்கியம், அது உங்களுடைய பாக்கியத்திற்குரிய இடம். எல்லா பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிடும். உங்களுடைய அப்பா இடமும் அதுதான். அப்போ தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் இருக்கிற இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள், தேவையில்லாத வீண் விரயங்கள் தவிர்த்து ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. மண், மனை, பூமி பிளஸ் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே கட்டிய வீடு பாதியில நிக்குதுன்னு நினைச்ச வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அது பினிஷிங் பண்ணிடுவீங்க. அதற்குரிய வழிகளும் உங்களுக்கு பிறக்க போகுது. டாக்குமெண்ட், உங்களுடைய பூமி சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்டா உங்களுக்கு கிடைக்கும் போது உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். ரொம்ப நாளா நரம்பு ஜவ்வு சார்ந்த விஷயங்களும் சிலருக்கு அடி வயிறு பிரச்சனைகள் இருந்திருக்கும். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இல்லைன்னா நீங்க எடுக்கிற ட்ரீட்மெண்ட் இத்தனை நாளா கை கொடுக்காததற்குரிய ஒரு நிலை இருந்தாலும் இப்போ உங்களுக்குரிய ஒரு வழி பிறந்து அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். குறிப்பா வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்னா பத்தாம் வீட்டுல சனி இருக்கிறார் இல்லையா, அப்ப வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளா தேடின வேலை உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரப்போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் கைக்கூடி வரும். ரொம்ப நாளா பிரிஞ்சு இருக்கிறவங்க சேரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வேண்டி உங்களை விட்டு விலகிட்டாங்கன்னு நினைச்ச வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு மீண்டும் அவங்க உங்களோட வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்துல மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களுக்குரிய ஒரு அருமையான காலமா இது இருக்க போகுது. guru peyarchi உங்களுக்கு கோடி நன்மைகளை அளிக்க போகுது. அதனால வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய மனசுல நிறைய மன ரீதியில சில விஷயங்கள், சில எஸ்டிமேட்டுகள் முடிக்க முடியாம கைக்கூடி வர்றது, நிலுவையில நிக்குது, குடும்ப ரீதியில இனம் புரியாத மன உளைச்சலை சந்திக்கிறோம்னு நினைச்சு இருக்கக்கூடிய உங்களுக்கு இது எல்லாமே சுமூகமா சரியாயிடும். ஏன்னா இந்த குரு பகவான் பனிரெண்டாம் பாவத்தில் இருந்தவர் இன்னைக்கு ஒன்றாம் இடத்துக்கு வந்தாச்சு. உங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்தில் இருந்ததுனாலதான் இவ்வளவு மன உளைச்சல். இப்போ உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா இருக்க போகுது. முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். மேற்கொண்டு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். உங்க ஜனன ஜாதகமும் திசா புத்தியமும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்தே இந்த பலன்கள் மாறுபடும். அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. ஏன்னா அந்த சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் நாலுக்கு மேல, மூணுக்கு மேல நாலஞ்சு ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடிச்ச மாதிரி. அதுவே அவர் மூணு ரெண்டுக்கு மூணு நாலுக்கு கம்மி மூணு ரெண்டு ஒன்றுன்ட்டு பூஜ்ஜியம் வந்துட்டா ரொம்ப நெகட்டிவா மாறிடும்.